ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம செய்ய போகிறது பச்சைப்பயிறு பக்கோடா. காலையில் ஊற வச்ச பச்சைப்பயிறு, அதோட கொஞ்சம் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சி பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி சேர்த்து கறிவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி பக்கோடா போட்டு நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு எடுக்க வேண்டியதாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாமா இருக்கும். இதுக்கு சட்னி வந்து ஆல் ஸ்பைசஸ் சட்னி தாங்க சூட்டபுளாக இருக்கும். ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ளேம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பக்கோடா போடும்போது கம்மி பண்ணணும். அப்போ தான் வந்து உள்ளவும் நல்லா வேகும், மேலேயும் நல்லா அந்த கோல்டன் கலர் வரும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷத்தில் இந்த வடையை போட்டுடலாம். வடையை எடுத்துடலாம். ஆல் ஸ்பைசி சட்னியோட சாப்பிட மிக சுவையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் சாப்பிட்றாரு. முடிக்கிற சமயத்தான் நான் போய் எடுத்தேன். நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னாங்க. நம்ம வீட்டில் தோட்டத்துக்காக கொஞ்சம் பராமரிப்பு வேலை செய்யறதுக்காக வந்திருக்க அம்மாவும் சாப்பிட்டுட்டு செகண்ட் டைமாக அவங்க கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.